உலக மக்கள் சில பேர் இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவாக அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு பதிலாக டீயை தான் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டீயை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த டீ அவ்வளோ சுவையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தேயிலை தாங்க. தேயிலைக்கு பெயர் பண்ண ஊர் தான் நம்ம ஊட்டி. ஊட்டியில் பார்த்தீங்கன்னா தேயிலை வந்து விவசாயத்தை எப்படி பண்ணுறாங்க, அறுவடை பண்ணி அதை ஃபேக்ட்ரி கொண்டு போயிட்டு எப்படி வந்து பேக் பண்ணி விற்பனை கொண்டு வராங்க, நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களை வரவேற்பது Nature Adventure Travel. ஒரு பக்கம் தேயிலைனா இன்னொரு பக்கம் மலை ரயில். இது இரண்டுமே இல்லாமல் ஊட்டியில் வரலாறு எழுத முடியாது. ஊட்டியின் முக்கியமான சுற்றுலா தலங்கள் இது. இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லடாக் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் நாங்கள் 90s kids, எங்களுக்கு வந்து நாங்கள் ஆசைப்பட்ட ஊர் பார்த்தீங்கன்னா ஊட்டி தான். ஊட்டி வந்து நாங்கள் அடையிறதுக்கு 32 வருஷம் ஆயிருக்கு. ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் டைம் டீ எஸ்டேட்டை பார்த்தோன்னே டான்ஸ் மூமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு.
உலகளவில் வந்து பார்த்திங்கன்னா தேயிலை உற்பத்தியில் வந்து சீன நாடு தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அசாம் ஃபஸ்ட் இடத்துலையும் நம்ம தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்குது. அசாம் மாநிலத்தோடைய தேசிய பானமே வந்து தேநீர் தான். தேயிலை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு வணிக பயிர் தான், ஒரு வியாபார பயிர் தான். அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட அதிக லாபம் தரக்கூடிய ஒரு பயிர் வகையாக இது பார்க்கப்படுது. தேயிலை தோட்டம் வந்து எல்லா இடத்துலையும் நம்மளால் வைக்க முடியாது. ஏன்னா அதுக்கான காலநிலை, பருவம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து தேங்கவே கூடாது. ஆனால் நீர் தேவையும் அதிகமாக இருக்கணும். நீர் தேங்கக்கூடாது, நீர் தேவையும் அதிகமாக இருக்கணும். தேயிலை தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீர் தேவைப்படும். சில பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டத்தில் வந்து ஊடு பயிராக வந்து சில்வர் ரூட் மரங்களை வந்து நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கலாம். தேயிலை வந்து நம்ம வந்து கால்நடைக்கு வந்து உணவாக தர முடியுமா நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல. நண்பர்கள் யாரெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராவது வந்து அந்த மாதிரி பார்த்துருந்தா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
டீ எஸ்டேட் பார்க்கும்போது அப்படியே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு காட்டு எருமை பார்த்தேன், வேறு லெவலாக இருந்ததுங்க. ஆனால் இந்த எஸ்டேட்டில் இருக்கிற எந்த ஒரு தேயிலையும் வந்து இந்த காட்டு எருமை சாப்பிடவே இல்லை. அங்கே இருக்கிற புற்களை மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த போகிற வர மக்கள்லாம் இங்கே நின்று நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அவங்க அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா கவனிச்சினாக்கா இங்கே வந்து ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்குங்களா. இங்கெல்லாம் வந்து அறுவடை பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து லைட் க்ரீன் தான் அவங்க பறிச்சிட்டு இருக்காங்க. வித்தியாசம் நல்லாவே தெரியுது பாருங்கள். அந்த மேல் பகுதிகள்லாம் வந்து இன்னும் லைட் க்ரீன் இருக்குது. அங்கெல்லாம் இன்னும் அவங்க பறிக்கல. கீழே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பறிச்சிட்டாங்க. ஆனால் டார்க் க்ரீன் தான் நம்ம ரொம்ப நிறைய இருக்குது பாருங்கள். கீழேருந்து பறிச்சுக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி போயிட்டுருக்காங்க.
தேயிலை தொழிலாளர்கள் நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி வழியில் தான் வந்து அவங்க உள்ளே போயிட்டு தேயிலெல்லாம் பறிச்சுக்கிட்டு கீழே இருக்கிற அந்த மெயினான ரோட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் அந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் சேலரி பார்த்தீங்கன்னா 700லேருந்து 1000 வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படியே டீ எஸ்டேட் சுற்றி பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு அணிலுங்க செம்மையாக இருந்தது. மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் ஏறுற மாதிரியே ஏறிச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவங்க வந்து ஒரு மாதிரி உச்சி கொட்டிக்கிட்டே வந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே வந்து அந்த மரத்து மேலே ஏறிட்டு இருந்தாங்க. அப்படியே டீ எஸ்டேட் பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து நம்ம தொட்டப்பேட்டை போகிற சாலையில் பார்த்தாங்க முட்டைக்கோசுங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் முட்டைக்கோஸை நான் மார்க்கெட்டில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்திலே பார்க்குறேன். முட்டைக்கோஸ் விவசாயத்தில் 120 நாள் மொத்தமாக வந்து அதை பயிரிட்டு பராமரித்து வருவாங்க. அதுக்கப்புறம் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு எப்பயுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. முட்டைக்கோஸை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்தை வந்து 3 முதல் 4 முறை வந்து உழுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய தண்ணீர் பாய்ச்சுவாங்க. ஒவ்வொரு முட்டைக்கோசுக்கும் இடையிலையும் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 5 சென்டிமீட்டர் கேப் இருக்கும். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து அடர்த்தியாக வளரும். நம்ம முட்டைக்கோசு ஒரு ரகம் தான் நினச்சிட்டு இருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா பல ரகங்கள் இருக்குது. மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா Pusa Drum Gate, Pride of India, Early Wonder, September Eclipse இந்த மாதிரி ரகங்கள் மலைப்பகுதியில் இருக்குது. சமவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா Golden Acre, Lord's Solid, Late Autumn Heads, Early Autumn Giant இந்த மாதிரி பல ரகங்களை வந்து சமவெளி பகுதியில் வந்து முட்டைக்கோசை வந்து பயிரிட்டு வராங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, ஏன் வந்து இந்த தேயிலை செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஹைட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து வெட்டி வெட்டி விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளூர் மக்கள் விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாருன்னா, தம்பி இந்த மாதிரி வந்து 10-15 அடி உயரத்தில் வந்ததுன்னா நம்மளால் வந்து பராமரிக்க முடியாது. அது உயரமான ஹைட்டுக்கு போனதால் நம்மளை வந்து அதை கீழே குனிஞ்சு அதை பறிக்க முடியாது. அது இல்லாமல் அதை வந்து பராமரிக்கிறது, தண்ணி பாய்ச்சறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு இடுப்பு அளவுக்கு ஒரு 4-5 அடி உயரத்தில் இருக்கும்போது நம்ம வந்து அதை கட் பண்ணி விட்டால் அது கிளை வந்து புதுசு புது துளிர்கள் புதுசாக வரும். அதுதான் வந்து நம்மளுக்கு பயிருக்கு தேவைப்படும். இளம் பச்சையில் இருக்கிற அந்த பயிர் தான் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து அறுவடை பண்ணி தேயிலை வந்து தயார் பண்ணி நம்ம வந்து டீயாக நமக்கு பயன்படுத்தி வரோம். அவங்களுக்கு தேவை வந்து அந்த இளம் தேயிலை பயிர்கள் தானே. அதனால தான் வந்து அவங்க வெட்டி வெட்டி விட்டுறாங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போது தான் அவங்களால வந்து அந்த பயிரிட முடியும். இங்கே பாருங்கள், நம்ம நண்பர் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்கார். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தேயிலை செடிகளை பாருங்களேன், எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி இருந்தால் நம்ம எப்படி போய்ட்டு ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும்? இந்த மாதிரி புதர் செடிகளை நம்மளால் உள்ளே போயிட்டே வரவே முடியாது. உள்ளே வந்து பாம்பு அந்த மாதிரி ஊர்வன விலங்குகள் நிறைய நம்மளால் பார்க்க முடியும். அதனால் வந்து நமக்கு அது வந்து சேஃப்டி கிடையாது. ஒரு தேயிலை செடி 3-4 வருஷம் நமக்கு அறுவடை கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதை வந்து இடுப்பு அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வந்து தளிர்கள் வந்து இளம் தளிர்கள் வந்து முளைச்சி வரும். சாதாரணமாக நம்ம ஹைவேலாம் பார்த்துருப்போம்ல, அந்த புற்களை கட் பண்ணுறதுக்கு மிஷின் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மிஷினை வச்சு தான் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து கட் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கண்ணுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த கட் பண்ணும்போது சின்ன சின்னதாக பிசுறு வந்து மேலே அடிக்கும். அதனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கரும்பு தாங்க வந்து இந்த மாதிரி மெனை பிடிச்சி ஏறி வெட்டி வெட்டி வெட்டின்னு போயிட்டே இருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தேயிலை செடி வெட்டுறதே இந்த மாதிரி மெனை பிடிச்சி தான் வந்து இவங்க ஏறி ஏறி வெட்டி போயிட்டே இருக்காங்க. அப்பாடா எவ்வளோ பசுமையாக இருக்குது. அதை கீழே கொஞ்சம் பாருங்களேன். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த தேயிலை தோட்டத்தை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குங்க. என்னடா இது பசுமையாக இருந்த செடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து இந்த தேயிலை செடியை வந்து இன்னும் லைஃப் வந்து அதிக காலங்கள் வரும். இதை வந்து பராமரிப்பாங்க. அவங்க வெட்டி விட்ட இந்த சின்ன சின்ன கிளைகள்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா மக்கி மறுபடியும் வந்து இந்த தாவரத்துக்கு வந்து உரமாக வந்து செயல்படும். கட் பண்ணி விட்ட இந்த தேயிலை செடிகளை வந்து விவசாயிகள் தொடர் கண்காணிப்பில் இருக்கும். அவங்க வந்து களைக்கொல்லிகள், பூச்சி மருந்துகள்லாம் போட்டு ஒரு 7-8 மாதத்துல மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இளந்தளிர்களை துளிர்த்து மறுபடியும் வந்து செடி வந்து பழைய நிலைமை அடைகிறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் 1.5 வருஷமாச்சு ஆகும்.
நீங்கள் இப்போ பார்க்குற இந்த வியூ பாயிண்ட்டு குன்னூர்லேருந்து நாங்கள் சிம்ஸ் பார்க்கெலாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம டால்ஃபின் ஹவுஸ் வியூ பாயிண்ட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே தாங்க வேறு லெவலாக இந்த ஒரு வியூ பாயிண்ட் எங்களால் பார்க்க முடிஞ்சது.
எப்பவுமே அப்படிதாங்க இருக்கு.
பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் பாருங்களேன், இது சகாரா டெசர்ட் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது பார்க்குறதுக்கு. அப்படியே சுற்றி திரும்பி பார்த்தா நம்ம நண்பர் பார்க்குறாரு, என்னடா இது நம்ம தேயிலை செடியெல்லாம் இப்படி கிடக்கு சொல்லிட்டு. எங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, என்னடா இது தேயிலை நல்லா பார்க்க பச்சை பச்சைன்னு இருக்குது, இதெல்லாம் எப்படா தண்ணி பாசுவாங்க? இப்போ நெல் வயல்லாம் எப்பவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், கரும்புனா 1 வீக் ஒரு டைம் தண்ணி பாசுவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இங்கே நீர் பாசனத்தில் இன்னொரு முறையான தெளிப்பு நீர் பாசனத்தை பயன்படுத்தி இங்கே இருக்கிற தேயிலை செடிகளுக்கு வந்து அவங்க நீர் பாய்ச்சிட்டு வராங்க. இந்த மலையில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து போர் போட்டிருப்பாங்க. அந்த போர்லேருந்து தண்ணி தான் வந்து இந்த எஸ்டேட் ஃபுல்லாகவே பசுமையாக இருக்க உதவி பண்ணுது. ஆனால் இந்த ஊரில் வேலை செய்கிற மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வேலை செய்கிற மாதிரி ஒரு கஷ்டம் இருக்காது. என்னென்னா சென்னை ஃபுல்லாக எப்பயுமே வெயிலாக இருக்கும். இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வெயிலே தெரியாது. வருஷத்தில் ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மற்ற நாள் எப்பயுமே குளிராக இருக்கும். இங்கே இருக்கிற ஒரு விவசாயி பார்த்திங்கன்னா தேயிலை வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, கையால் வந்து ஒரு இலையை பிரித்து பிரித்து பின்னாடி பெருசாக ஒரு கூடை இருக்கும், அதில் பறித்து போட்டுனே இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலங்க. இப்போல்லாம் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு. நம்ம ஊரில் இந்த பில்லை வெட்டுற மிஷின்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, கத்திரிக்கோலுமே இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் அந்த பில்லை வெட்டி விடும்ல, அதே மாதிரி மிஷின் தான் அங்கே எங்கேயும் வச்சுருக்காங்க. என்ன அது எஜ்ஜில் வந்து பெருசாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க கட் பண்ணி கட் பண்ணி அந்த பொருட்களில் கீழே விழும். இதில் வந்து கட் பண்ணுற அந்த தேயிலை செடியெல்லாம் வந்து அந்த பாக்ஸ்லேருந்து விழுது. கட் பண்ணுற விவசாயிக்கு நல்லாவே தெரியும், அந்த இளம் தளிர் பயிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர், அதுதான் வந்து அவங்க கட் பண்ணி எடுப்பாங்க. ரொம்ப டார்க்காக இருக்கிற அந்த இலைகள்லாம் வந்து கட் பண்ண மாட்டாங்க, அது கீழே விட்டுருவாங்க. ஏன்னா அதெல்லாம் இருந்தால் தான் அடுத்து அடுத்து இந்த செடி வந்து துளிர்த்து மேலே வந்து இளம் தளிர் பயிர்களை வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த விவசாயிக்கு அவர் எடுத்துகிட்டு வந்த அந்த பை ஃபுல்லாக ரம்புறதுக்கு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஆகுங்க. அங்கேருந்து அந்த சின்ன ஒத்தையடி பாதையில் நடந்து வந்து அங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு வருவாங்க. அந்த தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வரும். மொத்தமாக இங்கே வர எல்லா மூட்டையும் வண்டியில் எடுத்துன்னு வந்து இங்கேருந்து தேயிலை தொழிற்சாலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஓய்வு நேரத்தில் அந்த விவசாயி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கட் பண்ணுற அந்த மிஷின் இருக்குது, அதில் வந்து லைட்டாக வந்து மங்கிடும். அதை வந்து கல்லை தேய்ச்சி வந்து நல்லா ஷார்ப் பண்ணுறாங்க. தேயிலை விவசாயிகள் பயன்படுத்துகிற அந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காற்று ஓட்டமாக தான் இருக்கும். காற்றே உள்ளே போகாமல் இருந்தால் இங்கே இருக்கிற அந்த தேயிலை செடியெல்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். ஓகே, இங்கே பாருங்கள், தேயிலை கட் பண்ணுற மிஷின் செம்மையாக இருக்கும் பார்க்க. ஆனால் இதெல்லாம் வெயிட்டாக நல்லா தெரியுது, ஃபுல்லாக இரும்பாகவே இருக்குது. நம்ம வந்து ஊரில் பில்லு கட் பண்ணுற மிஷின் பார்த்துருப்போம், அதேமாதிரி தான் இருக்குது. லெஃப்ட் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். அது க்ளோஸ் ஆகும்போது அதில் கட் பண்ணுற எல்லா தேயிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து விழும். சரி வாங்க மக்களே, நம்ம டீ ஃபேக்ட்ரியை பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டிலேருந்து நம்ம கோத்தகிரி போகிற ரூட்டில் இருக்குது. சாக்லேட் ஃபேக்ட்ரி, டீ ஃபேக்ட்ரி ரெண்டுமே இருக்குங்க. நீங்கள் உள்ளே சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு சாக்லேட்டும் கொடுப்பாங்க, டீயும் கொடுப்பாங்க. ஆனால் என்ட்ரி டிக்கெட்டை ரெண்டுக்குமே 30 30 ரூபா வாங்குவாங்க. இந்த இடத்துல கட் பண்ணி வச்ச இந்த தேயிலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பதப்படுத்தி வைக்கிறாங்க. நம்மளும் இதை அள்ளி இந்த மிஷினில் நம்ம போடலாம். இதை போட்டோன்னா நம்ம நண்பருக்கு அப்படியே ஒரு குஷிங்க. இந்த இடத்துல வீடியோ யாரா ஃபோட்டோ யாரான்னு சொல்லிகிட்டே இருந்தால் பதப்படுத்தி வச்ச இந்த தேயிலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. நம்ம அது உள்ளே போக முடியாது. ஆனால் உள்ளே அங்கே வேலை செய்கிற ஆட்கள் நம்மளால் பார்க்க முடியும். ஒவ்வொரு கன்வேயர் பெல்ட்லேயும் வந்து தேயிலை செடிகள் போய் அதை அரைச்சி அந்த இடத்துல இன்னொரு இடத்துல அதை பதப்படுத்தி இந்த மாதிரி வந்து ஒரு 4-5 இடத்த வந்து இதை தாண்டி போய் கடைசியாக தான் நம்ம வந்து தேயிலை நம்மளால் பார்க்க முடியும்.
தேயிலை வந்து நீங்கள் ஒரு தடவை நடவு செய்தால் வந்து பல ஆண்டுகளுக்கு வந்து அதை வந்து நீங்கள் அது வந்து நீங்கள் வெட்ட வெட்ட துளுர்த்துக்கினே வரும். அதனால் நீண்ட காலம் அதில் வந்து வருமானம் வந்து நீங்கள் பெறலாம். தேயிலை வந்து வளரணும்னா எல்லா வகை மண்ணுலேயும் அந்த தேயிலை வந்து வளராது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, சரளை மண், செம்மண், இந்த ரெண்டு மண்ணுலேயுமே நல்லா செழுமையாக வளரும். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா குளிர்கால பருவங்களில் இப்போ தான் வந்து பயிரிடப்படுகிறது. சமவெளி பகுதியில் வந்து இது வந்து பயிர் செய்ய மண்ணுடைய வந்து பிஹெச் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 5.5லேருந்து 5.5லேருந்து 6.5 வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் அந்த தேயிலை வந்து வளர்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து நம்மளுக்கு சாத்தியப்படும்.
இல்லாட்டா முடியாது.
பருவம்னு வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் வந்து ஜனவரி, பிப்ரவரி இந்த ரெண்டு பருவத்தில் வந்து நடவு வந்து நம்ம செய்யலாம்.
இவ்வளோ பெரிய ப்ராசஸ்க்கு அப்புறமா பாருங்கள், டீ தூள் வந்து கொட்டினே இருக்குது. இதேமாரி நான் வந்து ஊரில் நெல் நம்ம அறுவடை பண்ணும்போது அந்த அரவை மிஷினில் அந்த நெல் தான் வந்து நமக்கு அரிசியாக கொட்டும், அதை தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே பாருங்கள், டீ தூள் வந்து கொட்டிகிட்டே இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீயாக வந்து நீங்கள் வாங்கின டிக்கெட்டை கொடுத்தீங்கன்னாக்கா அந்த டிக்கெட்டை கிழிச்சிட்டு அவங்களுக்கு நமக்கு டீ ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. டீ செம்மையாக இருந்ததுங்க. சுகர் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் அதில் வந்து டீயோட அளவு தான் அதிகமாக இருந்தது. அந்த இடத்துல நம்ம இதை பார்த்துட்டு ஒரு சின்ன பிரேக்கு. இந்த இடத்துல இருந்து நம்ம ஊட்டியை நம்ம ஃபுல்லாக ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாருங்கள், என்னமோ வந்து ஹிமாலயஸில் இருக்கிற ஹில்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. உண்மையிலேயே இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கே நீ கண்டிப்பாக இந்த டீ ஃபேக்ட்ரிக்கு வாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அடுத்தது போன இடம் தான். இதுலேயே வந்து நம்ம சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கேயும் போய் பார்த்தோம். அங்கே ஒரு சில காரணத்தால் வீடியோ ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியல. சாக்லேட் ஃபேக்ட்ரி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த டிக்கெட்டை கொடுத்தோன்னா இந்த சாக்லேட்டை நம்ம கொடுத்தாங்க. அதில் குட்டி குட்டியாக 10 பீஸ் இருந்தது. அதில் நிறைய பீஸ் நான் தான் சாப்பிட்டேன், ஃப்ரெண்டு சாப்பிடவே இல்லை. ஓகே, இதில் வந்து அடுத்தது கீழே ஒரு ஃப்ளோர் இருந்தது. அந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இங்கே தயார் பண்ணுற சாக்லேட்டு, டீ தூள் பாக்கெட்டு எல்லாமே இங்கே ஃபுல்லாக விற்பனை பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நல்லாவே இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்தீங்கன்னா நிறைய காசு எடுத்துருவாங்க. ஏன்னா ஊருக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். என்ன என்கிட்ட தான் காசு கம்மியாக இருந்தது, நாங்கள் பெருசாக எதுவும் வாங்கலைங்க. இதே கேம்பஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாலில் என்னென்னலாம் இருக்குமோ ட்ரெஸ்ஸு, வேறு நிறைய நிறைய பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேம்பஸில் விற்கிறாங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் விட்டு வெளில வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கேயோ முடியுது. நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மொத்த வாட்டர் ஃபால்ஸை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் Nature Adventure Travel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நம்ம சீக்கிரம் பார்க்கலாம்.